இந்து, பௌத்தம், சீக்கிய மதங்களில் இருந்தாதான் பட்டியலினம். பட்டியலின மக்கள் இந்துவாக இருக்கணும் அல்லது பௌத்த மதமாக இருக்கணும் அல்லது சீக்கிய மதமாக இருக்கணும். வேறு மதங்களில் இருந்தால் அவர்கள் பட்டியலினம் இல்லை. வேறு மதங்களில் இருந்து பட்டியலினம் அப்படின்னு ஜாதி சான்றிதழ் வைத்திருந்தாங்கன்னா அது செல்லாது, அதெல்லாம் கேன்சல் செய்யப்படும், அது செல்லாது அப்படின்னுட்டு மகாராஷ்டிரா அரசு, மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் அறிவிச்சிருக்காங்க. ஒரு பட்டியலினம் அப்படின்னா அவர் இந்துவாக இருக்கணும் அல்லது பௌத்தராக இருக்கணும், சீக்கியராக இருக்கணும். இந்த மூணுமே இந்தியாவினுடைய மதங்கள், இந்திய கலாச்சாரம் இது. இந்த மூணிலையும் இல்லாமல் பட்டியலின மக்கள் அப்படின்னுட்டு நான் வந்து எஸ்சி எஸ்டி, ஆனால் நான் வந்து இந்த மதம் அந்த மதம் அப்படின்னுட்டு இந்த மூணுலையும் இல்லாமல் அப்படி சொன்னால் அது செல்லாது அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதனால தான் அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்தை தழுவினார்கள். அது இந்திய மதம்ங்கிறதுனால பௌத்த மதத்தை தழுவினார்கள். அவர்கள் எழுதிய அந்த சட்டம் கூட அதைத்தான் சொல்லுகிறது. ஒருவன் இந்தியனாக இருக்க வேண்டும், இந்திய மதங்களை தழுவி இருக்க வேண்டும் என்பதுதான். அதனால தான் அம்பேத்கர் அவர்கள் பௌத்த மதத்தை தழுவினார்கள் என்று நான் சொன்னேன்.